அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் ஃபோர்டீன் நமக்கு group two group two A exam conduct பண்ண போறாங்க. அதுக்காக நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி சேனல்ல இருந்து ஃப்ரீயா Tamil, English, maths test series conduct பண்ண போறோம். இதுல மேக்ஸ்ல நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். நமக்கு மொத்தமா எத்தனை நாள் இருக்கு இந்த எக்ஸாம்க்காக? எழுபத்தி அஞ்சு நாள் இருக்கு, கரெக்டா? இந்த எழுபத்தி அஞ்சு நாள்ல நம்மளால இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்க முடியுமா? கண்டிப்பா வாங்க முடியும். சோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எழுபத்தஞ்சு நாள்ல முக்கியமா இருக்க டாபிக்ஸான simplification, L C M H C F, profit and loss, ratio and proportion, percentage, simple interest, compound interest, area and volume, time and work, logical reasoning, இந்த எல்லா முக்கியமான டாபிக்ஸும் தான் பார்க்க போறோம். இதுல இருக்க ஒவ்வொரு மெத்தட்ஸையும் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த எழுபத்தஞ்சு நாள்ல இந்த ஒன்பது டாபிக்ஸ்ல இருக்க எல்லா மெத்தட்ஸுமே கவர் பண்ண போறோம். சரி, இந்த டெஸ்ட் சீரிஸ் எப்படி எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு மேக்சிமம் அஞ்சு சம் தான். இந்த அஞ்சு சம்ம மட்டும் நீங்க டெஸ்ட் எழுதுனா போதும். அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக்ல இருக்க எல்லா டைப்ஸ் ஆஃப் சம்ஸுமே நம்ம வந்து இந்த அஞ்சு தினமும் எழுதுற அஞ்சு சம்ஸ் டெஸ்ட் கூட கவர் பண்ணிடுவோம். ஓகேவா? காலையில டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் ஆஃப்டர்நூன் செஷன்ல வந்து லைவ் எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி மேக்ஸ் நான் நல்லா பாத்திருக்கேன், நான் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிடுவேன், நான் தரவா இருக்கேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னா, தினமும் இந்த அஞ்சு சம்ஸை டெஸ்ட் மட்டுமாவது எழுதி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் தெரியுதா, தப்பு இல்லாம போடுறோமா, இதை நம்ம ஒழுங்கா போடுறோமா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இல்ல எனக்கு மேக்ஸ் வந்து ஒரு அளவுக்கு தான் வரும், நான் ஏதோ அப்படிதான் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டெஸ்ட் எழுதிட்டு மறக்காம லைவ் எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது வெறும் அஞ்சு சம்மோட எக்ஸ்பிளனேஷன் மட்டும் இருக்க போறதில்ல. முக்கியமான formulas, tricks, repeated sums, school book sums, இது மாதிரி முக்கியமான டாபிக் எல்லாமே இதுல கவர் பண்ணிடுவோம். ஓகேவா? இந்த எழுபத்தஞ்சு நாள்ல நம்ம ஐநூறுக்கும் மேற்பட்ட சம்ஸ் வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்குறது வந்து ரொம்பவே ஈஸி தான். சோ இந்த சம்மை வந்து ஃபாலோ பண்ணுங்க. காலையில வந்து என்ன இருக்கும் அப்படின்னா டெஸ்ட் இருக்கும், ஈவினிங் வந்து நம்ம அதுக்கான டிஸ்கஷன் இருக்கும். சோ இதை ஃபாலோ பண்ணுங்க. சோ இதை பத்தின ஃபர்தர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க Impulse Coaching Institute YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.